அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 16. பரவு சாத் சரத்காரம் நிர் அவயம் கற்பனாதீதம் நிர்விகாரம் என்று வள்ளல் பெருமான் பாடியுள்ள திருவடி புகழ்ச்சியினுடைய 16வது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு மெய்ஞான விளக்கம். பர சாத் சத்காரம் முன்னிலை உற்று விளங்கும் உருவம் சாத் சரத்காரம். ஆம், கடவுள் இப்படி பிரபஞ்ச தோற்றத்தில் எதிர்பட்டு விளங்கவில்லையானால் கண்டுகொள்ளவே முடியாது. ஆனால் முன்னிலையில் பரவி நிற்கும் பரந்த பிரபஞ்சத்தில் குறிப்பிட்ட ஒரு பொருளை ஒருமையோடு பற்றி நின்று பரவ போற்றி புகழ்ந்து வழிபட்டு உயர்வு பெற வேண்டி திகழும் உருவம்தான் இங்கு பரவு சாத் சரத் காரம் எனப்படுகின்றது. அப்படியும் ஒரு உருவம் கொண்டு விளங்குவாரா ஆண்டவர் என்று வியந்து வினா தோன்றுகிறது. அம்மாதிரி ஒரு திரு உரு எது, அது எது? நிர் அவயம் எனப்படுகின்றது. கேந்திரிய கருவி கரணங்கள் எதுவும் இல்லாதது என்ற பொருள் கொண்டது. மனிதனுக்கு இருப்பது போன்ற உடலும் அகப்புற உறுப்புகளும் உயிர் உணர்வும் தத்துவ கருவிகளும் இருந்தால் அது எப்படி பரம்பொருளாக நித்திய நிறை இன்புறுவதாக இருக்க முடியும்? அப்படி ஒரு உடல் உருகொண்டு தாய் நித்திய பூரண பொருள் இருக்க முடியாது என்பது தெளிவு. எனவே அது கற்பனாதீதம் என்று குறிக்கப்படுகின்றது. இந்த கற்பனாதீதம் எல்லாமாகிய என்றும் விளங்கும் கடவுள் வடிவம். இப்படித்தான்.